KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 21/12/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு நல்ல ஒரு அட்டகாசமான செவலைக்கன்று, காளைக்கன்று, பூச்சி காளைக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தெளிவான கன்னாக இருக்குதுங்க. அதுபோல் ஒரு மயில காளைக்கன்று தெளிவான கன்று வந்திருக்குது. ஒரு கறவை மாடு காலணைக்காமல் கறக்கிற மாதிரி தெளிவான கறவை திறனோட நல்ல ஒரு பெருங்கூட்டு மயிலை மாடு வந்திருக்குதுங்க. எல்லாருமே கறந்துக்கிற மாதிரி வந்திருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்னென்ன விலை நிலவரம் சொல்கிறோம், எந்த மாடு எந்த கன்றுகளுக்கு என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விலை விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வெறும் ஃபோட்டோ வீடியோவை மட்டும் பார்த்துட்டு நீ அவசரப்பட்டு கூப்பிடாமல் தெளிவாக முழு வீடியோவையும் பார்த்துட்டு கூப்பிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கம் புரியும். நாங்களும் சொல்லக்கூடிய விவரங்களும் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துருக்கிற கன்று ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு 13 குடிக்கு பக்கத்தில் வரக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, நல்ல காலக்கன்று, தெளிவான கன்று, கொம்பு தலையிலையும் டாப்பான கன்று, நாலு கால் கருப்பு இருக்குது. சிறுங்கடவுல அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா அருந்தாடையிலைங்க, தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்லா பெருவெட்டு கண்ணாக வரக்கூடிய கன்று, செவலை கன்று, காங்கையும் கன்று, காலக்கண்ணுங்க. நல்ல ரெண்டு திமிழ் அமைப்பு இருக்கும். முகத்தில் நல்ல சுறுசுறுப்பான முகம், கண்ணாமொழி இருக்குங்க. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. கண்ணுக்கு வயது ஒரு வருடம் ஆகுதுங்க. 13 மாதங்கள் 14 மாதங்கள் இருக்குங்க. ஒரு வருடத்துக்கு மேலே ஒரு மாதம் முன்ன பின்ன இருக்குங்க. நல்ல நைஸு, சுறுசுறுப்பு படபடப்பில் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். நேர் கொம்பு இருக்கும். பூச்சிக்காலைக்கு இருக்கக்கூடிய அனைத்து லட்சணமும் தெளிவாக வளர்த்தக்கூடிய அளவுக்கு நல்ல நெட்டு போக்குலையும் நல்ல ரெட்டநாடி உடம்புலையும் ரெட்டத்தமிழ் அமைப்புலையும் வாழை இருக்கிறதுலையும் சுழி சுத்தத்துலேயும் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. ஒரு 13 மாதமான ஒரு 12.75 புடி உயரம் இருக்கும். 13 புடி கிட்டத்தட்ட வருங்க. 12.75 புடி அந்த ரேஞ்சில் வரக்கூடிய கன்று உயரத்தில் நல்லாயிருக்கும். நெட்டு நீளத்துலேயும் நல்ல நெட்டு நீளத்தில் பெருமாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. வயது 13 மாதம், 12.75 புடி, அதாவது 12.5 புடிக்கு மேலே ஒரு 13 புடி வரைக்கும் உயரத்தில் தேடி இருக்கிறவங்க கண்ணை வந்து தேர்வு செய்யலாமுங்க. இந்த சுழி சுத்தமான ஒரு வருடம் 13 மாதமான செவலக்கன்று, காலக்கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப டிமாண்டில் தான் இருக்குது. அதிக அளவில் வந்து பழக்கூடிய அளவு வண்டி பழக்கத்துக்கு தயார் பண்ணக்கூடிய, ரேக்லாவுக்கு தயார் பண்ணக்கூடிய அளவில் நம்ம பகுதியிலே ரேஸுக்கு கன்று தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி கன்று அதிகம் விரும்புவாங்க. கன்றுகள் வந்து ரொம்ப டிமாண்டில் இருக்குதுங்க. வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 10 கன்றுகளாட்டம் முதல்ல ஆரம்பத்தில் கொண்டாந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வாரத்தில் 4 கன்றுகள் 2 கன்றுகள் கொண்டாடுறது ரொம்ப அபூர்வமாகி போச்சு. காங்கேய மாடுகளோட எண்ணிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா குறைவு. அப்படி இருக்கக்கூடிய மாடுகளும் வந்து எல்லாமே காலக்கன்று போடுறதில்ல, கிடாரி கன்றும் மாற்றி போடுது. இந்த மாதிரி காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கன்றுகள் வந்து தெளிவான கன்றுகள் இனிமேல் வந்து நல்ல விலை கொடுத்தா வாங்க வேண்டியதாக இருக்குங்க. விலை அதிகம் இல்லை, நம்மளுக்கு கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கி. கண்ணுக்கு அந்த விலை அதிகம் தானுங்க. எல்லோரும் நினைக்கிறது ஒரு 30 ரூபாய்க்கு வாங்கலாம், 35 ரூபாய்க்கு வாங்கலாம்னு நினைக்கலாம். கன்று வந்து நம்ம 45 ரூபா விலை சொல்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. காங்கேயம் கன்றுகள் கிடைக்காதனால வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி கன்றுகளையும் தேடி அதிக அளவில் போயிட்டுருக்குறாங்க. காங்கேயம் கன்றுகள் இந்த மாதிரி 1 2 வர்ற கன்றுகளும் விருப்பப்பட்டு வாங்கி எடுக்கிறவங்க தாராளமாக எடுங்க. இந்த கண்ணில் பூச்சியாகவே ஓட்டி பார்த்துட்டு கூட பூச்சிக்காலை கூட்டம்னாலும் நாளைக்கு நல்ல கன்றுகள் எடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல தரமான கண்ணாக வந்திருக்குது. விற்பனை விலை 45,000ங்க. ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்று மயில கன்று, காளை கன்று. நல்லா சூட்டிப்பு, சுழு சுத்தம், நாலு கால் கருப்பு, நல்ல நேர்கால் சுத்தம் இருக்குதுங்க. சிறுங்கடவுல அடிவேறு தொங்கல் இல்லாமல், அருந்தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல், நல்லா சுறுசுறுப்பு படபடப்பான தோற்றத்தில், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அடிவேறு தொங்கல் இல்லாமல், நல்லா சிறுங்கடவுல வால் சின்னத்தில் நல்லா உருட்டு வாலில் இருக்குது. கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பு வருங்க. புறமாடு ஏத்தம், நல்லா வால் சன்னம், உடம்புல நைஸ் குவாலிட்டி, எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. லேசாக வந்து வாடலாக இருக்கிறத தவிர கண்ணில் வந்து சுறுசுறுப்புக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்ல நெட்டு போக்காவும் அருந்தாடையில் நல்ல பெருமாடாக வந்து சார், நல்ல புறமாடு ஏத்தம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்லா சாட்டை வாராட்டக்கூடிய வால் புறப்பு இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. இருக்க வேண்டிய சூழல் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 21,000 ரூபாய்ங்க. விலை அப்படிங்கிறது எந்த பதிவிலையுமே நம்ம வந்து ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது சொல்கிறது கிடையாது. போடுற விலையிலேருந்து முன்ன பின்ன நம்ம அனுசரித்து தான் கொடுத்துருக்குறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணுறாங்க. மற்ற விவரங்கள் தெளிவாக கேட்டுக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் பண்ணி அனுப்ப சொன்னீங்கனாலும் சரி, வெளியூர் மாவட்டங்கள் எந்த தமிழ்நாடு முழுவதும் எங்கேயா இருந்தாலும் சரி, லோக்கல்லையாக இருந்தாலும் சரி, ஜாயிண்ட் வாடகையில் தான் அனுப்புகிறோங்க. 2000 ரூபா ஆகுங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1500 1000 ரூபாயில் வந்து அனுப்பிச்சி கொடுக்குறோம். 10 ரூபா வரும் அப்படின்ட்டு வாடகை ஒரு 5 ரூபா வாடகையில் 5000 ரூபா வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க. தமிழ்நாடு முழுவதும் அந்த மாதிரி தான் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோம். வீடியோவில் பார்க்குற மாடு பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னு அதிக அளவில் கேட்குறவங்க, நம்ம எல்லா மாட்டையுமே வந்து பெண்கள் கறக்கிற மாதிரி வீடியோ போட முடியாதுங்க. ஒரு சில இடத்துல நம்ம வாங்குற இடத்துல இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும், அவங்கள கறந்து காமிக்க சொல்லுவோம். நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ஸ் தான் கறக்கணும். வேணுங்கிறவங்க இந்த மாடெல்லாம் வந்து பெண்கள் கறக்கிற மாதிரி கால் எடுக்காமல் காலை கண்ணோட ஒரு 10 நாள் கண்ணோட கறவை நேரம் ஒரு 2.5 லிட்டர் கறந்துட்டு கண்ணு விட்டாலும் கண்ணு நல்லா நல்ல பவர்ஃபுல்லான கண்ணாக வந்து சேர்ந்துடும். மாடு நல்ல ஒரு வெள்ளை மயில மாடுங்க. அதாவது பால் மயிலுன்னு கேட்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மாடுங்க. நல்லா பால் கறக்க தெரிஞ்சவங்க உட்காந்திங்கன்னா கரெக்டாக 1.5 நிமிஷத்தில் வந்து 2-2.5 லிட்டர் பால் கறந்துக்கலாம். அந்தளவுக்கு வந்து மடிகாம்பு சுத்தம், பூங்காம்பு, மாடு வாய்க்கடை சித்தின்னு தண்ணி, வண்டி வாகனம் போகிறது வர்றதுக்கு மிரலையோ அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா 4வது கன்னாக இருக்குங்க. 2 கண் 3 கண் போட்டிருக்கும். புதுசாக பால் கறக்க விரும்புகிறவங்க இந்த மாதிரி மாட்டை வாங்கி பால் கறந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. நீங்கள் குழந்தை வேணாலும் பால் கறந்துக்கலாம், கால் அணைக்காமல்.
நாலாம் மீத்து மாடு, 10 நாளான மயிலக்கன்று, காளைக்கன்று, கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. 2.5 லிட்டர் பால் கறந்துட்டு கன்று கூட்டாலும் கன்று எண்ணம் பூட்டிக்கக்கூடிய அளவுக்கு மடியில் பால் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு காம்பாக கறக்கலாம். ரெண்டு காம்பி ஒரே மாதிரி பிடிச்சிருக்கலாம். ரெண்டு காம்பி மாற்றி மாற்றி வேணாலும் கறக்கலாமுங்க. பாத்திரத்தை காலை கடியை வச்சுட்டு தாராளமாக நீங்கள் ஸ்டூல் போட்டு பெரியவங்க தான் கறக்கணுன்னாலும் கறந்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான வீடியோக்கள் டெய்லி நம்ம போடுறதுக்கு உண்டான முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. கறவை மாடுகள்லாம் நம்ம போட்டோம்னா கொடுத்தா கொடுத்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி மாடுகளாக இருந்தால் மட்டும்தான் விற்பனை பதிவு நம்ம கொண்டு வந்து போடுறோங்க. சென மாடுகள் வந்து 100% நம்ம தவிர்த்துக்கிறோம். அப்படியே சென மாடாக இருந்தாலும் கன்று போட்ட பிறகு பால் கறந்து காமிச்சு கூட நம்ம ஏற்றி விட்டுக்குவோங்க. விருப்பம் இருக்கிறவங்க போடக்கூடிய பதிவில் காங்கேயம் காளைக்கண்ணாக இருந்தாலும் சரி, கிடாரி கன்றுகளாக இருந்தாலும் சரி, கறவை மாடுகளாக இருந்தாலும் சரி, எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லக்கூடிய விளக்கங்களை தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நாலாம் மீத்து மயிலை மாடு, 10 நாளான காளைக்கன்று, நேரம் ஒரு 2.5 லிட்டர் கறவையில் கால் அணைக்காமல் கறந்துக்கிற மாதிரி வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை 57,000.